சார் அந்த பைய என்னோட சர்வெண்ட் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது இருக்காது அவனை விட எனக்கு கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவா அப்புறம் வெளியே தலை காட்ட முடியாது கூட்டியே குடுக்கிறேன்

உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன் இல்ல எதுக்குடா வந்த ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டனே மன்னிச்சுக்கோங்கண்ணே இனிமேல் உங்க கால் கடியில கால் கடியில உட்காந்து நான் ஒரிஜினல் சேர்த்தாலும் சேர்க்க வெற்ற மாதிரி அறுவாள் ஆட்டினா யாரா வருவா கீழே போடுறான் இந்தப்பா ஒரு இளநீர் குடி எல்லாம் கேட்டுக்கங்கம்மா புள்ளைய பார்த்தா கண்ணீர் தென்னைய பார்த்தா இளநீர் ஆமாம்மா அடுப்புல வச்சா வெந்நீர் அத கீழே இறக்கி வச்சா தண்ணீர் நாயே அடுத்து உங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற பேசாம இளநீர் வெட்டி குடுடா என்னப்பா புள்ளைய பார்த்தா தான் கண்ணீர்னே இளநீரும் உப்பு கரிக்குது அது வேற ஒண்ணு இல்லம்மா கால நேரத்துல கரையோரமா பொதுமக்கள் உட்கார்வாங்கல்ல இங்க வெட்டினது டேய்

நம்ம கடையில் எல்லாமே வழக்குதானே சபாடா என்னப்பா இது வழுக்கி அழிந்தது கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீ அது வழுக்கி ஒரு அழிந்து விட்டுப்பா என்ன பாக்குற என்னங்கடா எழுது கேட்டா மொரிச்சு மொரிச்சு பாக்குறீங்க வர போறதுக்கு எல்லாம் எழுது வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு குடுக்கல நான் ஓசியா கேக்குறேன் வெட்டிடா நாயே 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 இதுக்கு மேல வழுக்க வேணும்னா ஒரு தலையை தாண்ட வெட்டுன்னு இதுக்கு மேல வழக்கம் உலகத்துலயே கிடையாதுடா அண்ணா அண்ணு வழுக்க வேண்டான்னு தேங்காயாவது குடுவின்னு கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க கொடிக்கிட்டு போடா போடா இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் ஏன் வாங்க இந்த என்ன உட்காருங்க ஒரு சாப்பிடுறீங்களா ரொம்ப சூடா

மனுஷனு ஒரு மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டி போனியா குட்டி விட்ட நாய் வேற இங்கேயே சுத்திட்டு இருக்கேன் என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேன்தாரு நீயாச்சும் ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் உக்கார இருக்கக்கூடாதா அட போடா நானே சம்பளம் கூட கெட்டது குடுக்க மாட்டேன்ட்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சு இருந்தாலும் என்ன பண்ண போறாரு ஆட தவிச்ச வாய்க்கு எள்ளி சாப்பிட வர்றாங்க அவங்களுக்கு ஏன் குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அணியாட்ட அடியாதால தான் கேட்கணும் ஒண்ணு செய்யுமா

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவ மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அனுப்புற தொழில் செய்யணும் சொன்னாரா அத என்ன தொழில் செய்யலாம்னு எட்டு கேக்குறான் என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கறீங்க ஜெர்மனில இருந்து பணம் வருதுங்கறீங்க அமெரிக்காவில இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணம் என்னடா ஆச்சு சே அண்ணா சின்ன பையன் கேக்குறா நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்க கோயம்புத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல 100 ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா அண்ணா என்னன்னு என்னடா நன்னன்னு நன்னன்னு முண்டாபலில் சோப்பான் காசு இல்லாம இது நாயே இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு வரும் அடிச்சிடாது என்னடா அடிச்சிருவோமா அடிச்சிட வேண்டியதான் அப்பாடா

நம்ம மேல ரொம்ப விசுவாசம் கடைக்கார நல்லா இருக்கணும் இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிக்க வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்டி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க பட்டசாராயம் சாப்பிடுறீங்க

ஓ பாத்து கேட்டு இருந்தா பண்ணியா என்னடா இது நாடு உங்களால யாரும் கோயிலுக்கே வர முடியலடா பாரு வாழும் கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதாவது பிச்சை போடுகிற ஐயா என்னடா இது இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கிறேன் உனக்கு வெக்கமா இல்லை எவனுடையே எந்த யாபாரம் என்ன பண்ண மாட்டேங்கிறீங்களே ஏய் அவ்வா இவன் ஏடா உடம்ப பேசுவோம் அப்படியே தீரும் பார்த்துக்கு என்ன கோவில் தரும கர்த்தாகிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க கூட பண்றானே இங்கே இல்லைன்னா நான் பழனிக்கு போறேன்

ஓ அஸ் பாத்தி பெரிய பாத்தியா இருக்கும் போட்டு இருக்கு இனிமே இந்த அழுகுன தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்த வாங்கி அரிசி வண்டி வச்சு பெரிய ஆளு ஆகிரு வேண்டியதான் தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தான் சார் சே பெரிய தொல்லையா பார்த்தேன் டேய் நான் என்ன பிச்சைக்காரனா ஏன்னா சும்மா சார் இருக்காரு என்ன கைய நேட்டா வச்சிருக்கீங்க படா பையன் எது பண்ற படா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கிறா

அறிவு கெட்டவன ஏழனிய அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் முடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே அம்மா டேய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயே எட்டனா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்குறான் பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒண்ணு அடிச்சு கூட போடா பயா வேறும் பயா ஹோ என்ன ஹாயா உனக்கு என்ன வாய் தோல் தோல்வாயிடா தெரியல தெரியுது திருமரா பாடு உங்க உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பாயா ஆப்பா ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவ்வளோ சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்கில போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது அதுக்கு லவ் பாரு சவுண்ட் என்னமா குடுக்குறதா இது போடாது

தருமம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்டை கட்டி வாங்கி தீங்கவா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாலம் உங்களுக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் பேங்க் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறா போடா நாய நாய போடா

கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்படுவாங்க உருப்பிடுவாங்க ஒருத்தனுக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னரி தெய்வம் சொல்றது எனக்கு தெரியுது அந்த பார் அவையார் கூப்பிடுறாங்க தெரிஞ்சிட்டு வாடா அவையார் கூப்பிடுறாங்க